உபன்யாசம் 7. ஈட்டில் ஒரு வினோத கதை. திருவாய்மொழியில் மானே நோக்கி மடவாளை எனும் பாசுரத்தின் இரண்டாம் அடியில் கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா என்ற விடத்து கூனே சிதைய என்றது கிருஷ்ணாவதார சரித்தையாக முந்துர வியாக்கியானமிட்டருளி உடனே ராமாவதார கதையொன்றை சொல்லிற்றாக வியாக்கியானித்து அப்பொழுது கோவிந்தா என்கின்ற விழி சேருவதற்குப் பொருத்தம் ரசோக்தியாக சாதிக்கும் நம்பிள்ளை தீம்பு சேருவது கிருஷ்ணனுக்கே ஆகையாலே போம்பழியெல்லாம் அமணன் தலையோடே என்னும் மாபோலே அவன் அதாவது கிருஷ்ணன் தலையிலே ஏறிட்டுச் சொல்லுதல் என்றருளிச் செய்யப்பட்டுணலது போம்பழியெல்லாம் அமணந்தலையோடே என்ற கதையின் விளக்கம் பின்வருமாறு. ஒரு பிராமணன் தன் வீட்டுப் புழைக்கடையிலே சுவர் வைத்தான். அன்றிரவு கள்ளன் அச்சுவரில் கன்னமிட்டு உள்ளே புக நினைக்கையில் அது ஈரச்சுவராகையாலே கள்ளனை இறுக்கி உயிர் மாளச் செய்துவிட்டது. அஃதறிந்த அவன் மனைவி ஓடி வந்து பழிதர வேணுமென்ன இருவரும் ராஜத்வாரத்திற்குச் செல்ல, அந்த மூர்க்கப் பிரபு அந்தணனை நோக்கி, ஏன் ஈரச்சுவர் வைத்தாயென்ன? எனக்குத் தெரியாது, சுவர் வைத்த கொத்தனைக் கேட்க வேண்டும் என்று அவன் சொல்ல, கொத்தனை அழைத்துக் கேட்க, என்மேல் பிழையில்லை, தண்ணீர் விட்டவன் மிகுதியாக விட்டிட்டான், நான் என் செய்வேன்? என்று கூற, அவனையும் அழைத்துக் கேட்க, குயவன் பெரிய பானையைத் தந்தான், அதனால் நீர் அதிகமாயிற்று, நான் என்ன செய்வேன் என்ன? அரசன் குயவனை அழைத்து, ஏன் பானையை பெரிதாகப் பண்ணினாயென்ன? அதற்கு அவன், நான் பானையை சிறிதாகவே பண்ண நினைத்தேன், அது பண்ணிக் கொண்டிருக்கும்போது ஒரு பெண்ணை போக்குவரத்தாயிருந்தாள், அவளை பார்க்கிற பராக்கிலே பானை பருத்து விட்டது, நான் என் செய்வேன் என்ன? பிறகு அப்பெண்ணை அழைத்து, நீ ஏன் அக்குயவனை தெருவிலே பார்த்தாய் என்று கேட்க, வண்ணானிடம் சேலையை தோய்க்கக் கொடுத்திருந்தேன், அவனைக் காணச் சென்றேன் என்று கூற, பிறகு வண்ணானை அழைத்து ஏன் தாமதம் செய்தாய் என்ன? அவன், நான் என் செய்வேன்? துறையில் கல்லிலே ஓர் அமணச்சாமி உட்கார்ந்திருந்தான். எவ்வளவு உரப்பியும் அவன் எழுந்து செல்லவில்லை. அவனாகவே எழுந்து சென்ற பின்பு சேலையை தோய்த்து தர வேண்டியதாயிற்று. என்மேல் என்ன பிசகு என்ன?
பிறகு அந்த திகம்பரச்சாமியைத் தேடிப் பிடித்துக் கொணரச் செய்து விசாரிக்க அவ்வமணன் மௌனச்சாமியாகையாலே ஒன்றும் விடை கூறாதிருக்க, உண்மையில் பழி தன்னிடத்தே உள்ளதனால் இவன் வாய் திறந்திலன், இவனே இத்தனைக்கும் மூலமான குற்றவாளி, இவனைப் பழிவாங்குங்கள் என்று அரசன் கட்டளையிட்டானாம். போம்பழியெல்லாம் அமணன் தலையோடே ஆனது இதுவே கதை. பெரியாழ்வார் திருமொழியில் பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார் எல்லாம் உன்மேலன்றிப் போகாது எம்பிரான் நீயிங்கே வாராய் என்ற யசோதை பாசுரம் இவ்விடத்திற்குச் சார்பாக அனுசந்திக்க உரியது. கூனே சிதைய உண்டை வில் நிறத்தில் தெறித்த கதை ஸ்ரீ ராமாவதாரத்திலும் உண்டென்னும் போது இஃது அறியத்தக்கது. ராமன் சிறுவனாயிருந்த காலத்தில் ஒரு நாள் கையில் சிறு வில்லும் மண்ணுண்டையும் கொண்டு விளையாடி வருகையில் ஒரு கால் விற்கொண்டு எய்த உண்டையானது கைகேயியின் வேலைக்காரியான மந்தரை எனும் கூனியின் முதுகின் புறத்தே தெறிக்க, அவள் தனது கூனுடைமையை ராமன் இங்ஙனம் பரிகசித்தனென்று தவறாகக் கருதி மனம் வருந்தி அவன் மீது சினம் கொண்டு ராஜபுத்திரனாகையாலே அப்பொழுது ஒன்றும் செய்ய மாட்டாமற் சென்று தனக்கு வாய்க்கும் தருணம் நோக்கிக் கருக்கொண்டு இருந்து பின்பு தசரதன் ராமபிரானுக்கு முடிசூட்ட நிச்சயித்ததை உணர்ந்தவள் வில் கோபதாபம் மிக்கவளாகி அதற்கு எப்படியாவது தான் தடை செய்ய வேண்டும் என்று நிச்சயித்து கைகேயிக்குக் கலகம் செய்து அவள் மனத்தை மாற்றி அவளைக் கொண்டு ஸ்ரீராம பட்டாபிஷேகத்தை தவிர்த்து அப்பெருமானை வனம் புகுவித்தனள் என்று சொல்லுவதொரு இதிகாசமும் உண்டு. இதனை கம்பரும் தமது இராமாயணத்தில் கிட்கிந்தா காண்டத்து அரசியர் படலத்தில் சிறியர் என்று இகழ்ந்து நோவு செய்வன் செய்யேல் மற்றின் நெறியிகந் துயானோர் தீமையிழைத்தாலுள் உணர்ச்சி நீண்டு குறியதாம் மேனியாய கூனியார் கூவத் தோளாய் வெறியென வெய்தி நொய்தின் வெந்துயர் கடலில் வீழ்ந்தேன் என்ற செய்யுளில் குறிப்பித்துள்ளார். அயோத்தியா காண்டத்திலும் இதைப் பேசியுள்ளார்.